நானும் நிரஞ்சனாவும் திருச்சி கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கோம். இவிஎம்ல முறைகேடு பண்ணி மோடி வந்து மூணாவது முறையாக மோசடியாக வந்து பிரதமராயாச்சு. நாட்டில் வந்து பிஜேபி வந்து ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. EVM மோசடி, முழுக்க முழுக்க EVM மோசடி. மக்கள் வந்து பிஜேபிக்கு எதிராக ஓட்டு அடிச்சாங்க. இந்திய மக்கள் ஃபுல்லாகவே வந்து பிஜேபிக்கு எதிராக வந்து ஓட்டு போட்டாங்க. ஆனால் அந்த EVM மிஷினில் தில்லுமுள்ளு பண்ணி மோசடி பண்ணி திரும்பவும் வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்டாங்க. நம்மளோட ஓட்டுரிமையை காலி பண்ணிட்டாங்க. யார் ஆட்சிக்கு வராங்க வரல அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. மக்களோட ஓட்டுரிமையை வந்து காலி பண்ணிட்டாங்க. கஷ்டப்பட்டு வந்து தியாகம் பண்ணி உயிர் தியாகம் பண்ணி சுதந்திரம் வாங்கி கொடுத்து நமக்கு வந்து ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தா இன்னைக்கு வந்து இழந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அடிமைகள் அளிக்க வேண்டிய சூழ்நிலையில வந்து இன்னைக்கு இருக்கோம் நம்ம. இது வந்து இவிஎம்ல வந்து முறைகேடு பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் ஒரே எலெக்ஷனில் தமிழ்நாடு முழுக்க நூற்றி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. அவங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? முக்கியமாக கட்சிக்காரங்க, நிறைய கட்சியை சேர்ந்தவங்க வந்து இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுது. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி, தேமுதிக, அமமுக, பாமக, இது மாதிரி வந்து அதிமுக, இது மாதிரி முக்கியமான கட்சிகளோட பிரதிநிதிகளுக்கு வந்து ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இது எப்படி சாத்தியம்? இதுதான் வந்து EVM வந்து முறைகேடு பண்ண முடியும், EVM ஓட்டு திருடப்படுது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த நூற்றி எழுபத்தி மூணு இடங்கள்ல வந்து வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. அது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்கள் வந்து நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நேரடியாக அவங்கள பார்த்து வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஏற்கனவே திருநெல்வேலி, தூத்துக்குடியில் வந்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு திருச்சியில் வந்து கொடுத்துருக்கோம். திருச்சியில் வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தலில் மணப்பாறை நகராட்சி வார்டு எண் இருபத்தி ஏழு, வேட்பாளர் பெயர் பிரசாந்த், கட்சி வந்து தேமுதிக, இவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. அதே மாதிரி சிறுகமணி பேரூராட்சி வார்டு எண் ஒன்று, சிவகுமார் அமமுக கட்சியை சேர்ந்தவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. மேட்டுப்பாளையம் பேரூராட்சி வார்டு எண் ஏழு, சிவா, அவ பாயம் பாமக வேட்பாளர், பாமக கட்சியை சேர்ந்தவர், அவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. மேட்டுப்பாளையம் பேரூராட்சி வார்டு எண் எட்டு, ராமதாஸ் பாமக வேட்பாளர், இவருக்கு வந்து ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. இது வந்து அந்த கட்சியினரே வந்து கேள்வி எழுப்ப மாட்டாங்க, அந்த கட்சி தலைவர்களே வந்து கேள்வி எழுப்ப மாட்டாங்க. எல்லாருமே எதிர்கட்சிகள்ல இருந்து, காங்கிரஸ்ல இருந்து, திமுகல இருந்து எல்லா எதிர்கட்சிகளுமே நாட்டில் வந்து EVM முறைகேடுக்கு வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்த பாசிச கும்பலை வந்து ஆட்சியில வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த நாட்டையும் வந்து சீரழிக்கிறதுக்கு தான் வந்து திரும்பவும் EVM மோசடி பண்ணி இந்த ஆட்சியில உட்காந்துருக்காங்க. இந்த EVM மோசடி தேர்தலை ஏத்துக்க முடியாது. வாக்கு சீட்டு முறையில நியாயமா தேர்தல் நடந்தா மட்டும் தான் மக்களோட ஓட்டுரிமையை திரும்பி வந்து நம்ம வந்து பெற முடியும். இன்னைக்கு வந்து ஓட்டுரிமை இழந்துட்டோம். திரும்பவும் நம்ம வந்து ஓட்டுரிமையை வந்து மீட்கணும் அப்படின்னா வாக்கு சீட்டுல நியாயமா தேர்தல் நடக்கணும். அதுக்கான போராட்டத்தை வந்து இந்தியா முழுக்க வந்து இந்த போராட்டத்தை வந்து விரிவுபடுத்துவோம். மக்களை ஃபுல்லா ஒருங்கிணைச்சு EVM வேணா, வாக்கு சீட்டுல நியாயமா தேர்தல் நடத்தணும். மோடி வந்து பதவி விலகிட்டு, பாச பாஜக வந்து இப்போ வந்து பதவி விலகிட்டு திரும்ப வந்து நியாயமான முறையில வந்து எலெக்ஷன் நடத்தணும் வாக்கு சீட்ல அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்தியா முழுக்க மக்களை வந்து ஒருங்கிணைச்சு போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போறோம். முக்கியமா மாணவர்கள்ட்ட வந்து எப்படிலாம் முறைகேடு நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஃபுல்லா வந்து இந்தியா ஃபுல்லா வந்து கொண்டு போய் வந்து சேர்க்க போறோம். அதுக்கு இந்த ஆதாரத்தை வந்து இது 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 மட்டும் இல்லாம நிறைய ஆதாரங்கள் இருக்கு, டெக்னிக்கலா நிறைய ஆதாரங்கள் இருக்கு, சோர்ஸ் கோடு விஷயம் இருக்கு. எல்லா விஷயங்களையும் இணைச்சு மாணவர்கள்ட்ட வந்து முக்கியமா வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்த போறோம்.